Hi friends, welcome to gramathu ponnu Priya. இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. காலையில் எந்திரிக்கும் போதே மணி ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நேற்று ஈவினிங் ஈரோடு போயிருந்தோம். துணி பாப்பாவுக்குலாம் கொஞ்சம் ரஃப் யூஸ்க்கு எடுக்கிறதுக்காக போயிருந்தேங்க. போயிட்டு வரும்போதே மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்கிறதுக்கே மணி பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் காலையில் எந்திரிக்கவே முடியல. ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சோம். மாமா வந்து எட்டு மணிக்கெல்லாம் டியூட்டி கிளம்பிடுவாங்க. சரி சீக்கிரமாக ஏதாவது சமைக்கலாம்னு சொல்லிங்க. மாவு இருந்துச்சு, சரி கரைச்சி தோசை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேங்க. தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி தாங்க செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றி உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு எல்லாம் சேர்த்துங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்தி அதையும் நல்லா வதக்கிட்டு மிளகாய், கருவேப்பிலை சேர்த்தனோட்டிங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்தி நல்லா வதக்கி விட்டு ஆறதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான தக்காளி சட்னி ரெடிங்க. இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம்னாவே படபடப்பாக இருக்குங்க. எந்த வேலையும் எப்போ செய்கிறதுன்னு சொல்லி தெரியாமல் ரொம்ப பரபரப்பாக சுற்றிட்டு இருப்போம். அது மாதிரி தாங்க இன்றைக்கி காலையில் இருந்துச்சு. சமையல் செய்யணும்னு நினச்சிட்டேன்னா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவேங்க. ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, சீக்கிரமாக முடிஞ்சிடும். இன்றைக்கி அதுவும் தோசை ஊற்றி தக்காளி சட்னி தாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்து கால் மணி நேரத்துக்குள்ளே சீக்கிரம் முடிச்சிட்டேங்க. தோசை ஊற்றிட்டு லாஸ்ட்டாக மாமாவுக்கு வந்து இப்படி எக்கு போட்டு தோசை இருந்தால் தாங்க அவர் வந்து சாப்பிடுவார். மாவு நல்லா கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிங்க. அவருக்கு வந்து சளி கொஞ்சம் பிடிச்சிருக்கிறதுனால நான் பெப்பர் தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுட்டேங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள் காரத்துக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. நல்லா வேக விட்டு விரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தோசை செய்யும்போது சிம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சால் தாங்க நல்லா வெந்திருக்கும். மேலே வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சிம் ஃப்ளேமில் வச்சுங்க நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மேலே பாருங்கள், அந்த முட்டை வந்து நல்லா பபுள்ஸ் வர மாதிரி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டு வேக விட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டால் போதுங்க, நல்லா வெந்துடும். குழந்தைங்களுக்கு தோசை செஞ்சு தரும் போதுங்க நம்ம வீட்டில் கேரட்டு, பீட்ரூட்டு எது இருந்தாலும் சரிங்க, அந்த திருவல் வச்சு நல்லா திருவிட்டு மேலே அப்படியே தூவி விட்டுங்க. நம்மளுக்கு வீட்டில் பட்டர் இருந்துச்சுன்னா மேலே அப்படியே அதையே திருவி விட்டு போட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. குழந்தைங்க மோஸ்ட்லி குழம்பு சட்னி எல்லாம் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி சட்னிக்கு அரைச்சி வச்சுருந்த விழுது கூட நல்லா தாளித்து விட்டுங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி சட்னி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது. காரம் வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. காலையில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்து அந்த கப்லேயே ஊற்றி வச்சுருந்தேங்க. அது கூடயே சட்னி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நேற்று நான், குட்டி பையன், அவங்க அப்பா மூணு பேர் தாங்க ஈரோடு போயிருந்தோம். ஈரோடு போயிட்டு வந்து தூங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. குட்டி பையன் நான் சமைச்சு முடிக்கிற வரைக்கும் அவன் எந்திரிக்கவே இல்லை. எப்படி வாய் திறந்துட்டு தூங்குறான்னு சொல்லி பாருங்கள். நல்லா சூப்பராக தூங்கிட்டு இருக்கான்.
நேற்று ஈரோடு மார்க்கெட் போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லைங்களா? நேற்று வந்து நைட் மார்க்கெட் போட்டிருந்தாங்க. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே தாங்க நாங்கள் கிளம்புனோம். போகும்போது ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே தாங்க போய் பாப்பாவுக்கு இது மாதிரி ட்ராயர் செட் வந்து ஒரு செட்டே வாங்கிட்டு வந்தோம். ஒரு செட்டில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பீஸு கட்டு இருக்குங்க. இது நல்லா குவாலிட்டியாக நல்லா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து லீவ் விட போகிறாங்க இல்லைங்களா, அதனால் வீட்டில் இருந்தாங்கன்னா மண்ணில் விளையாடுவோம், தண்ணியில் விளையாடுவோம், ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக அழுக்கு பண்ணிடுவாங்க. அதனால் இது மாதிரி ஒரு பண்டில் அப்படியே ட்ராயர் செட் வாங்கி கொடுத்துட்டோம்னா குழந்தைங்க வந்து மாற்றி மாற்றி போட்டுக்குவாங்க. ஒரு பண்டில் வந்து முந்நூறுரூவாங்க. அதில் வந்து முப்பத்தி ரெண்டு பீஸ் இருந்துச்சுங்க. நம்ம வீட்டு குட்டி பையனுக்கும் ரஃப்யூஸ்க்கு போகிறதுக்கு பனியன்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கும் ஒரு பண்டில் வந்து எடுத்துகிட்டு வந்துருந்துங்க. இது வந்து காட்டன் பனியனு, நல்லா குளு குளு நல்லா சூப்பராக இருக்குங்க. இதில் எல்லா கலர்லேயுமே பனியன் இருக்குது. நாங்கள் அப்படியே ஒரு பண்டில் எடுத்துகிட்டு வந்துருந்தோங்க. ஒரு பண்டில் வந்து முந்நூறுரூவான்னு நினைக்கிறேங்க. இது வந்து ரெண்டாம் நம்பர் பனியனு. ஒன்றாம் நம்பர் பனியன் வந்து இருபது ரூபாங்க. ரெண்டாம் நம்பர் பனியன் வந்து முப்பது ரூபான்னு சொன்னாங்க. இதுலேயே ஸ்லீவ் இருக்கிற பனியன் வந்து அதோட ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து சொன்னாங்க. நம்ம குட்டி பையனுக்கு வந்து ஸ்லீவ் இல்லாதையே எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்லீவ் இல்லாத எடுத்துகிட்டு வந்துருந்தேங்க. இதில் இன்னும் ரெண்டு மூணு பீஸ் வந்து வெளியே இருக்குங்க. எல்லா கலர்லேயுமே இருக்குது. நீங்களும் ஈரோட்டுக்கு பக்கமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு டைம் போய் பாருங்கள். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வெளியே எடுக்கிறத விட அங்கே எடுத்தோம்னா பாதிக்கு பாதி நம்மளுக்கு வந்து மணி வந்து சேவ் ஆகுதுங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். நாங்கள் வந்து வெளியே தான் எப்பயுமே பனியனில் எடுப்போம். இந்த டைம் வந்து சரி அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட் வந்து ரொம்பவே கம்மி பண்ணி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இது வந்து பாப்பாவுக்கு எடுத்திருந்தேங்க. இந்த பனியன் வந்து நாலாம் நம்பரு. ஸ்லீவ் இல்லாத எடுக்கிறது வந்து முப்பத்தஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. ஸ்லீவோடு இருக்கிறது வந்து நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு வந்து நாங்கள் ஸ்லீவ் வச்சு நாற்பது ரூபான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுலேயுமே பத்து பீஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரஃப்யூஸ்க்கு நம்ம வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் போய் வேணுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஒன்றும் ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லைங்க. எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஈரோடு நைட் மார்க்கெட்லங்க குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரஃப்யூஸ்க்கு போடுறது, அதுக்கப்புறம் இது மாதிரி சுடிதாரு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே ஹோல்சேலில் இருக்குது. ஒரு பத்து பீஸில் எடுத்தால் கொடுக்குறாங்க. இல்லைன்னா ஒரு அஞ்சு பீஸை இப்படி எடுத்தாலுமே கொடுக்குறாங்க. ஹோல்சேல் விலைங்கிறதுனால நல்லா குறைச்சே கொடுக்குறாங்க. இந்த சுடிதார் வந்துங்க அஞ்சு பீஸ் ஆயிரரூவான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுவே நம்ம கடையில் எடுத்தோம் அப்படின்னா நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவாய்க்குள்ளே கம்பல்சரி ரேட் வந்து விற்பாங்க. எங்கள் சங்ககிரிலேயே இதெல்லாம் நானூறுரூவாயிலிருந்து ஒரு ஆறுநூறுவாய்க்குள்ளே வச்சு விற்கிறாங்க. நாங்கள் வந்து ஈரோடு போயிருந்தனால மாமா வந்து இதில் அஞ்சு பீஸ் வந்து நீ எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்சதா பார்த்து எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. நிறைய இது மாதிரி சுடிதார் மெட்டீரியல் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம அஞ்சு பீஸ் மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நானுமே ஒரு அஞ்சு பீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். குவாலிட்டி வந்து நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நம்ம கடையில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஷாலுமே நல்லா பெரிய ஷாலாக நல்லா சூப்பராக இருக்குங்க. அஞ்சு பீஸ் ஆயிரரூவாங்கும் போதுங்க ஒரு பீஸ் வந்து இரநூறுவா ரேட்டு தாங்க வருது. நம்ம தைக்கிறதுக்கு முந்நூறுரூவாயிலிருந்து முந்நூற்றம்பது ரூபாக்குள்ளே கொடுத்தோம்னா ஒரு சுடிதாரே ஐநூற்றம்பது ரூபாய்க்குள்ளே நம்ம வந்து முடிச்சுக்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டியும் நல்லாவே இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாண்டில் கலருங்க. சாண்டில் கலரில் வந்து சாண்டல் கலர் டாப்லங்க ஸ்கை ப்ளூ கலரில் வந்து பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கலர் கொஞ்சம் வேறு மாதிரி தெரியுது. ஆனால் நேரில் இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது இதில் வந்துங்க பேண்ட்டும் ஷாலும் ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பேண்ட்டு வந்துங்க கொஞ்சம் ப்ளூ கலரில் ப்ளைனாக இருக்குது. ஷால் வந்து இது மாதிரி கோடு கோடாக போட்ட மாதிரி இருக்குங்க. இது வந்து கலர் கொஞ்சம் வேறு மாதிரி தெரியுது. ஆனால் நேரில் பார்க்கும்போது இன்னும் கலர் வந்து நல்லா சூப்பராகவே இருக்குங்க. காலேஜ் பெ பெண்களுக்கெலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா காலேஜ் போகும்போது கலர் கலராக டெய்லியும் ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டு போவாங்க. இது மாதிரி நிறையா மெட்டீரியல் வாங்கி நம்ம தைச்சி வச்சுக்கிட்டோம்னா டெய்லியும் ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டு போகலாங்க. நல்லாயிருக்கும் போட்டு போகிறதுக்கும். நம்ம எடுத்து தைக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு போட்டுக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நானுமே காலேஜ் போகும்போது நிறைய ட்ரெஸ் எடுத்து தாங்க தைப்பேன். ஆனால் இப்போ தான் ரெடிமேடாகவே எடுத்துக்கிறதுங்க. அடுத்த சுடிதார் வந்துங்க ஒரு பிங்க் கலர்லங்க மெரூன் கலர் பூ வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது மாதிரி நம்ம மெட்டீரியலாக வாங்கினோம்னா என்ன தான் நம்ம எது மாதிரி மெட்டீரியல் வாங்கினாலும் சரிங்க, நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. நம்ம எப்படி தைச்சி போடுறோமோ அதை பொறுத்து தாங்க அதோட லுக்கே நல்லாயிருக்கும். எந்த மெட்டீரியல் எடுத்தாலும் சரிங்க, அதிலேயே கேட்லாக் கொடுத்துட்றாங்க. அது அந்த டிசைனில் கூட நம்ம தைச்சிக்கலாங்க. ஷாலும் இது மாதிரி தாங்க கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய ஷாலாகவே இருக்குங்க. உள்ளே அந்த மெரூன் கலரில் இருக்கிறது வந்து ஃபேண்ட்டுங்க. நைட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேங்க. ஒன்று கூட நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலங்க. இப்போ தான் எல்லாமே ஓப்பன் பண்ணுறேன். மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு சொல்லி கூட பார்க்கல. நைட்டு சும்மா இருட்டில் எடுத்துகிட்டு வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியலங்க. சும்மா எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தாங்க எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அடுத்து வந்து இது ஒரு ப்ளூ கலருங்க. ரொம்ப டார்க் ப்ளூவில் ரொம்ப லைட் ப்ளூ இல்லைங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னொரு சுடிதார் வந்துங்க பிளாக் கலர் சுடிதார். அதில் வந்து ரெட் கலரில் வந்து ஷாலும் ரெட் கலர் ஃபேண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. இந்த சுடிதார் தாங்க நான் எடுத்துகிட்டு வந்த செட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது தாங்க நைட்டு நாங்கள் ஈரோடு நைட் மார்க்கெட்டில் எடுத்த ட்ரெஸ்ஸு. இந்த சுடிதார்லாம் என்னோடய பர்த்டே இப்போ பக்கமாக வருதுங்க. அதுக்காக வீட்டுக்காரர் வந்து எடுத்து கொடுத்துருந்தாரு. இதில் உனக்கு எந்த சுடிதார் பிடிக்குதோ அதை வந்து தைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருந்தாருங்க. சுடிதார்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் பாப்பாவும் ஸ்கூல் போயிட்டாங்க. அவங்க அப்பாவும் வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் ரெண்டு தோசை ஒரு எக்கு தோசை வச்சு நல்லா நீட்டாக சாப்பிட்டுங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கிட்ட இருக்கிற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே வந்து வந்தாச்சுங்க. செடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாழை மரத்துக்கு தண்ணி போட்டு விட்டுருந்தேங்க காலையில். மதியம் வந்து பார்த்தா அந்த இடத்துல கோழியெல்லாம் அப்படியே கிளச்சி விட்டுட்டு இருக்குங்க. வாழை மரத்துக்கடியில் ஆட்டுச்சாணியெல்லாம் கொட்டி வச்சுருக்குங்க. அந்த இடத்த நான் நல்லா கிளச்சி விட்டுக்கிட்டு ஈரத்துக்கு நல்லா கோழி அங்கேயே தாங்க இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்குங்க நம்ம வீட்டில் கோழி வளர்த்துறோன்னா கண்டிப்பாக தண்ணி அதிகமாக விட்டு வைக்கணுங்க. இல்லைன்னா கோழிக்கு வந்து அம்மை போட்டுரும். அதுவும் இந்த சின்ன குஞ்சாக இந்த சைஸில் இருக்கு இல்லைங்களா, இந்த சைஸில் இருக்கிற கோழிக்கு தாங்க நிறையா அம்மை போடும். கோழி குஞ்சுக்கெல்லாம் அம்மை போடாத இருக்கிறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாளையிலேருந்து அறுபது நாளைக்குள்ளே ஒரு வேக்சின் ஒன்று போடுவாங்க. அதை போட்டு விட்டுட்டோம்னா கோழிக்கு வந்து அம்மை வந்து வராதுங்க.
கோழிக்கெல்லாம் தண்ணி போட்டு விட்டுட்டு இரை போட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வச்சுட்டு ஆட்டுக்கட்டை தரையில் வந்து பார்த்தா ஆட்டுக்கெல்லாம் கொஞ்சம் தீனி இல்லைங்க. நம்ம காட்டில் வந்து சோளத்தட்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அறுத்துட்டு வந்து கட்டலான்னு சொல்லிட்டு அறுத்துட்டு வந்து கட்டினாங்க. அதை வந்து தலவை மட்டும் சாப்பிட்டு மீதியெல்லாம் சாப்பிடவே இல்லைங்க, எல்லாம் கழிச்சு போட்டுருச்சு. கோழிக்கும் இந்த சைடுங்க வலை கட்டி விட்டுருக்கோம். அதுலேயுமே ஒரு கோழி வந்து உள்ளே பூந்து படுத்துக்குங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டுங்க. ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சுங்க, அதெல்லாம் துவைச்சி போட்டிருந்தேன். அதுக்கெல்லாம் பாப்பா தம்பி எல்லாமே ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இந்த சாலைக்கு முன்னாடி மட்டும் எவ்வளோதான் கூட்டினாலும் சரிங்க, குப்பை வந்துக்கிட்டே இருக்குது. அதையுமே எல்லாம் சுத்தமாக கூட்டி அள்ளிட்டு ஹேர் ஆயில் வந்து கொஞ்சம் காய்ச்ச வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அதையுமே ஹேர் ஆயிலெலாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதையும் பாட்டிலெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டுங்க. போய் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சமைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து வந்தாச்சுங்க. ஏதாவது கொஞ்சம் காரமாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி egg gravy செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதுதாங்க செஞ்சிட்ருக்கேன். சாப்பாடு தாங்க வச்சுருக்கேன். காலையிலேயே தோசை சாப்பிட்டதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி இப்போ வந்து சாப்பாடு வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை வந்து குக்கரில் சேர்த்துங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. முட்டை நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனுங்க, கரம் மசாலா தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் பிரியாணி மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து முட்டையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணுங்க. அப்போ தான் வந்து மசாலா வந்து கருகாது, இல்லைன்னா ரொம்ப கருவி போயிடும். ரொம்ப வெடிக்கிற மாதிரி இல்லைன்னா ஆயிருங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு அப்படி நல்லா லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாங்க. அதே எண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டுங்க. கொஞ்சம் வாசனைக்காக கடல் பாசியும் அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அரைச்சி சேர்க்கும் போது நல்லா கிரேவி மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தழை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா கொத்தமல்லி தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு மசாலா வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க.
உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து முட்டை போட்டு நல்லா வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பரான egg gravy ரெடிங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறங்க நம்ம வந்து மு முட்டையில் மசாலாலாம் பெரட்டி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்தி சும்மா லைட்டாக மட்டும் பெரட்டி விட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. நல்லா சூப்பரான முட்டை கிரேவி ரெடிங்க. இல்லை சுட சுட சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்குனால் இந்த எக் கிரேவினா ரொம்பவே பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலாலாம் நல்லா வெந்துங்க, நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் முந்திரியும் தேங்காயும் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துங்க, அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாங்க. அது சேர்க்கும் போது குழம்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. கரண்டி போட்டு நல்லா கிளறினோம்னா முட்டை வந்து உடஞ்சி போயிருங்க. அதனால் லைட்டாக அப்படியே ஒவ்வொரு முட்டையாக அப்படியே பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. சூப்பரான egg gravy ரெடிங்க. நம்ம சேனலில் வந்து மானிசேஷன் அப்ளை பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து மாமா வந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.